வாங்க வாங்க, நம்ம இப்போது ஒரு கிராமத்துக்கு போகிறோம். நம்ம ஊரில் கிராமமெல்லாம் பார்த்துருக்கோம்ல, நெல் விளையும், ஆடு இந்த பக்கம் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும், மாடு மேயும். அது மாதிரி இங்கே என்ன பண்ணுறாங்க, ஃபாரினில் அவங்க ஆடுகள் மாதிரி பன்றிகளுக்காக புல் வந்து அதுக்காக விளைய விட்டு, அப்புறம் அந்த உணவெல்லாம் அங்கே என்னென்ன ஃபாரினில் விளையுமோ அந்த உணவோட பொருட்களை எல்லாம் அந்த பன்றிகளுக்கு உணவாக கொடுக்குறாங்க. எவ்வளோ, அதாவது ரவுண்டு வந்து எவ்வளோ ரவுண்டு, எவ்வளோ வந்து பன்றிகள் மேய்கிறது பார்த்தீங்களா? பன்றினா என்ன, நம்ம கிருஷ்ண பரமாத்மா 10 அவதாரத்தில் பன்றி அவதாரம் ஒன்று எடுத்தார்ல, மச்ச அவதாரம். அவரே பன்றி அவதாரம் எடுத்திருக்காரு. அது பாருங்கள், இவ்வளோ வேலி போட்டு இவ்வளோ உணவு போட்டால் கூட அவங்களுக்கு அந்த எது அடைச்சிருக்க பக்கம் புல் மேய்கிறதுல அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, எல்லாருக்குமே என்ன பண்ணுவோம், நேர்மையாக கிடச்சா ஓகே ஆகாது, கொஞ்சோண்டு சுட்டாத்தான், கொஞ்சோண்டு திருடினா தான் அது சந்தோஷமாக இருக்கும், மேய்ஞ்ச மாதிரி இருக்கும். எவ்வளோ நல்லா இருக்குல்ல. இந்த பக்கம் வெள்ளாமை கோதுமை விளையுது, அந்த பக்கம் வந்து காய்கறி எல்லாம் விளையுது. அந்தந்த ஊரில் அவங்க வந்து ஒரு பர்கருக்குள்ளேய ஒரு கோசு மாதிரி ஒரு இலை மாதிரி பச்சையாகவே சாப்பிட்றாங்கல்ல, அதெல்லாம் இந்த பக்கம் விளைய விட்டுருக்காங்க. எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஃபார்மர் வந்து உள்ளே நம்ம வந்து டிக்கெட்டெல்லாம் கிடையாது, எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி ஃப்ளவர் கார்டன் இருக்கும், எல்லா கார்டனும். அப்புறம் ஒரு நாளைக்கு ஸ்ட்ராபெரி கார்டன் இருக்கும். எவ்வளோ பறிக்க முடியுமோ பறிச்சுக்கலாம். நல்ல பொருள் வேணால் வெளியே வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த வில்லேஜில், இந்த கிராமத்தில் நமக்கு எவ்வளோ வேணாலும் பன்றிகள் பாருங்கள், என்ன ஒரு செழிப்பமாக. ஏன்னா அவங்க முக்கியமான உணவே பன்றிக்கறி தான். நம்ம இவர் கொடுத்தாருல்ல பன்றி, நம்மளுடைய என்ன சொல்கிறது, இந்தியாவுக்கும் நமக்கும் பன்றிக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது. சிவபெருமானுக்கே கண்ணப்பர் என்ன பண்ணார், அவர் பன்றி தான் வேட்டையாடுவார். பன்றி வேட்டையாடி மானெல்லாம் வேட்டையாடி கொடுக்கல, பன்றி வேட்டையாடி அந்த பன்றியை வந்து நல்ல பக்குவமாக சுட்டு அது எதில் சுவையாக சுட்டிருக்கோ அதை வந்து சிவபெருமானை கொடுத்தால சிவபெருமானை ஏற்றுக்கிட்ட உணவாச்சே இது. இந்த பக்கம் வந்து நம்ம பரமாத்மா கிருஷ்ணரை வந்து அவதாரம் எடுத்த ஒரு பன்றி. பன்றினா நம்ம வந்து கன்னத்தில் போட்டுக்கணும். நம்ம ஊர் பன்றிகளை நினச்சிக்கிட்டே முகத்தை சுளிக்கக்கூடாது. எவ்வளோ நல்லா இருக்கா பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி இருக்காங்க பாருங்க. ஒரே மாதிரி இருக்கவங்க ஒரு தாய் வகுத்தில் பிறந்தவங்க, வேறு மாதிரி இருக்கவங்க இன்னொரு தாய் வகுத்தில் பிறந்தவங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த நேரத்தில் அப்பத்தான் எப்போவுமே என்ன சொல்லுவேன், ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும், தாமதமானவே கூடி வரும். ஆண் பெண் பிள்ளைகள் மனமாலை கிடைத்து ஒற்றுமையான வாழ்க்கை வாழ்வீங்க. அருமை.